ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பட்டு பாவாடையோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அளவு எடுத்து வச்சுருக்கேன். பட்டு பாவாடை உயரம் வந்து இருபத்தி ஆறு இன்ச்சு, அது ஸ்டிச்சிங்க்காக ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. அதுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். எனக்கு வந்து மூன்றரை மீட்ரு இருந்துச்சு இப்போ பாவாடை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது வந்து சாரியை தான் நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். மூன்றரை மீட்ரு நான் எடுத்திருந்தேன். மிச்சம் வந்து ப்ளவுஸு நம்ம மேலே உள்ள சட்டைக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். மூன்றரை மீட்டரில் ஹைட்டு வந்து எனக்கு இருபத்தெட்டு இன்ச்சு தேவைப்பட்டுச்சு. அந்த இருபத்தி எட்டு இன்ச்சை குறிச்சிக்கிட்டு அப்புறமா இடுப்பு சுற்றளவு வந்து நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும்போது தான் தேவைப்படும். அதனால் இப்போ நம்ம வந்து ஹைட்டு மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மே மேலேருந்து கீழே நம்ம அளவுக்காக ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம். அதாவது ஸ்டிச்சிங்க்காக ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம். மேலே நம்ம தைக்கும்போது ஒரு ஆஃப் இன்ச் போல் தேவைப்படும். மறுபடியும் தையலுக்காக தேவைப்படுங்கிறதுக்காக கூட ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு இதையும் ஃபோல்டிங்கில் ஒரு சின்ன கட்டிங் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பட்டு பாவாடைக்கு சைடு ஓரம் ரெண்டு சைடும் பிசுறு இருக்கும். அந்த பிசுறு வந்து நம்ம மடித்து எப்போவும் நம்ம ஓரம் அடிக்கிறதுலாம் மடித்து தைக்கிற மாதிரி ரெண்டு சைடுமே ஓரம் அடிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணி டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து தைச்சிக்கோங்க. ரெண்டு பக்கமும் மடித்து தைச்சிக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு இதுக்கும் சென்டரில் ஒரு கட்டிங் போட்டிருப்போம். அந்த கட்டிங்கில் அந்த பாதியும் இந்த பாதியும் சுருப்பு வைக்கணும். ஹிப்பு நம்மளோட அளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. ஒரு பாதியில் பதினாறு இன்ச்சு இருக்கணும், இன்னொரு பாதியில் பதினாறு இன்ச்சு இருக்கணும். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி ஃப்ளீட் வைக்கணும். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ளீட் வச்சுக்கலாம். நம்ம அந்த கட்டிங் கொடுத்துருக்கோம்ல, அந்த கட்டிங் வரைக்கும் ஃப்ளீட் வச்சு மேலேருந்து அந்த கட்டிங் வரைக்கும் அளந்து பார்த்துக்கோங்க பதினாறு இன்ச்சு இருக்குதான்ட்டு. அப்படி பதினாறு இன்ச்சு உங்களுக்கு கம்மியாக இருக்குது, நீங்கள் ஸ்டிச் பண்ணதில் பதினாறு இன்ச்சுக்கு பதிலாக பதினஞ்சு இருக்குது, பதினாலு இருக்குது அப்படின்னா நம்ம அதை பிரிச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு ஃப்ளீட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாமல் அதிகமாக இருக்குது அப்படின்னா மறுபடியும் அதை பிரிச்சுட்டு கூட கொஞ்சம் நெருக்கமாக வச்சு ஃப்ளீட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் மேலேருந்து கீழே நம்ம ஸ்டிச் பண்ண பண்ண அளவு வச்சு டேப் வச்சு அளந்து பார்த்து பார்த்து ஃப்ளீட் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த நம்மளோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம ஹிப்போட மெஷர்மெண்ட் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. அதுக்காக நம்ம ஆஃபை கட் பண்ணி அந்த பாதியில் பதினாறு இன்ச்சு வைக்கும், இந்த பாதியில் பதினாறு இன்ச்சு ஃப்ளீட் வர்ற மாதிரி நம்ம சுருப்பு வைக்கும். இது வந்து மூன்றரை மீட்ரு கிளாத்து. சைடில் மட்டும் கொஞ்சமாக தையலுக்காக கொஞ்சமாக ஃப்ளீட் வைக்காமல் விட்டுருங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து ஃப்ளீட் வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் கரெக்டாக அளந்து பார்த்துக்கோங்க. நான் இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக எவ்வளோ இருக்குதுன்னு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு டபுளாக ஃபோல்ட் பண்ணும்போது பதினாறு இன்ச்சு வேணும். கரெக்டாக பதினாறு இன்ச்சு இருக்குது எனக்கு ஹிப்புக்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ளீட் வந்து நம்மளுக்கு பட்டு பாவாடைக்கு ஃப்ளீட் தான் பெர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த பெர்ஃபெக்ட்டுக்காக நம்ம அயன் பண்ணால் மட்டும்தான் அந்த ஃப்ளீட் வந்து அந்த அப்படியே அப்படியே நிற்கும். அந்த மடிப்பு எல்லாமே அப்படியே நிற்கும். அதுக்காக நம்ம வந்து ஒரு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம மிஷினை வந்து பெரிய தையலில் மாற்றிக்கோங்க. சின்ன தையல் இருக்கும்ல, அதை பெரிய தையலில் மாற்றிட்டு நான் இப்போ எப்படி மடித்து மடித்து வச்சு ஒரு தையல் போடுறேனோ அந்த மாதிரி ஃப்ளீட்டை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நானும் ரெண்டு தையல் போட்டு எடுத்திருப்பேன். போட்டு எடுத்து நம்ம வந்து அதை நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட பாவாடைக்கு ஃபினிஷிங்கை பெர்ஃபெக்டாக கொடுக்கறது இந்த அயனிங் தான். உங்களால் எவ்வளோக்குள்ள முடியுமோ அந்தளவுக்கு நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அயனிங் தான் அந்த ஃப்ளீட்டு பெர்ஃபெக்டாக நிற்கும். இப்போ நம்ம வந்து ஹிப்பில் நம்ம கொக்கி தான் வைக்க போகிறோம். அதாவது ஹூக்கு, நம்ம பாவாடைக்கெலாம் ஹூக் வைப்பாங்கள்ல, அந்த கொக்கியை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு மேலே பட்டி வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு நான் அந்த பதினாறு இன்ச்சில் நம்மளுக்கு நமக்கு ஹிப்பு என்ன அளவு தேவையோ அதோட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டு எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டி வைக்க போகிறேன். அது டபுள் ஃபோல்டு பண்ணி வைப்போம். அதுக்காக நாலு இன்ச்சு நம்ம எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து நான் இப்போ வந்து ஒரு ஓரமாக ஸ்டிச் பண்ணி நம்ம எப்பவும் ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணி மடித்து திருப்பி அடி போடுவோம்ல, அதை வந்து மடித்து திருப்பி அந்த பக்கம் திருப்பி வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவும் நம்ம அடித்து திருப்புற மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஹிப் அளவை விட உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணி எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மடித்து தைக்கும்போது மிச்சம் கரெக்டாக அந்த பதினாறு இன்ச்சு வரும். ஓரத்தெல்லாம் மடித்து தைக்கணும். ஏன்னா அப்போ தான் பிசுறு வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒன் சைடு வந்து மடித்து திருப்பிட்டோம், இன்னொரு சைடு வந்து நம்ம அந்த பாவாடையில் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். இந்த ஓரம் மட்டும் ரெண்டு சைடு நான் இப்போ டபுள் ஃபோல்ட் பண்ணி ரெண்டு சைடும் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாவாடையோட ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மடித்து தைக்காத ஒரு பகுதி இருக்கும், அதை வந்து பாவாடையில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங்க்காக விட்டுருப்போம்ல, கீழே நம்ம அந்த பாவாடையிலையும் தையல் போட்டிருப்போம். அந்த பாவாடையில் உள்ள தையல் வெளியே தெரியாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல், எப்பவுமே அமுக்கு தையல் போடுற மாதிரி ஒரு அமுக்கு தையலையும் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா அப்படியே படியும், கிளாத் வந்து அப்படியே படிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அமுக்கு தையல் போட்டு எடுத்துகிட்டு அப்புறமா திருப்பி நம்ம மடித்து தைப்போம்ல, ரெண்டு இன்ச் நம்ம வந்து அந்த பட்டி வந்து நம்மளுக்கு ரெண்டு இன்ச்சு தேவை. அதுக்காக உங்களுக்கு எப் எப்படி மடித்து தைக்கணுமோ அப்படி மடித்து தைச்சிக்கோங்க. டபுளாக ஃபோல்டு பண்ணியும் மடித்து தைக்கலாம், அப்படியே மேலே வச்சுனாலும் மடித்து தைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எட்ஜு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், அதனால் எப்படினாலும் மடித்து தைக்கலாம். எனக்கு ரெண்டு இன்ச்சு தேவை. நான் அப்படியே மடித்து வச்சு தான் அப்படியே ஒரு ஓரத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பின்னாடி வந்து நம்மளுக்கு பின்னாடியும் தெரியும் கிளாத்து, அதனால் கரெக்டாக பின்னாடி அந்த மடித்து தைப்போம்ல, அதுக்கு நேராக அந்த தையல் தெரியுதா, அந்த தையலுக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் பின்னாடி வந்து அந்த தையல் வந்து பாவடையில் படாமல் அந்த பட்டி போர்ஷன்லேயே கரெக்டாக நேராக தையல் படும். லைட்டாக பாவடையில் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தையல் வந்து தெரியும். அதனால் கரெக்டாக நேராக அந்த நேர் தையலில் ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கூட ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு வந்து பட்டி வந்து நம்மளுக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து கொக்கி தான் வைப்போம். இப்போ கடைசியாக நீங்கள் அளந்து பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. அப்படி கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் அதை பிரிச்சுட்டு மறுபடியும் ஸ்டிச் பண்ணி கரெக்டான அளவுக்கு கொண்டு வாங்க. அப்போ தான் நம்மளுக்கு இப்போ கஸ்டமர்கிட்டருந்து எந்த ஒரு இதுவுமே வராமல் இருக்கும், குறையும் வராமல் இருக்கும். எல்லா அளவுமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து கொக்கி தான் வைக்க போகிறோம். நீங்கள் பாவாடைக்கெலாம் கொக்கி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி கொக்கி தான் வைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா நான் ஒரு தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போது எக்ஸ்ட்ரா தையல் போட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து கொக்கி எப்படி மாட்டுவோம், உங்களுக்கு எந்த மாதிரி வசதியோ அந்த மாதிரி எடுத்து மாட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணணும். சைடு வந்து மேலேருந்து கீழே சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சைடு வந்து மடித்து அடிச்சிருப்போம், அதனால் அந்த மடித்து அடித்ததுக்கு பக்கத்தில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொக்கி வந்து வச்சுக்கலாம். நம்ம இன்விசிபிளாக உள்ளே வைக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வெளியில் வச்சு வைக்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். இதுக்கு ரோப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், நம்மளுக்கு பட்டு பாவாடை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நம்மளோட ஸ்டிச்சிங் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.